Skandhanarul Skandhanarul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை கேட்ட உடனேயே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சிவபெருமான். அந்த சிவபெருமானை பத்தின ஒரு ஆன்மீக தகவலை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். நம்ம எல்லாருக்கும் சிவபுராணம்னா என்னன்னு தெரியும். அந்த சிவபுராணத்தை நம்ம படிக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளும் தெரியும். சிவபுராணத்தை சிவபெருமானே வந்து எழுதினாருன்னு சொன்னா அது உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தின ஒரு தகவலை தான் நான் இப்போ உங்ககிட்ட ஆன்மீக தகவல்ல பகிர்ந்துக்க போறேன். சிவபுராணத்தை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில குறிப்புகளை இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வாங்க, அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமச்சிவாய. சிவபுராணம் ஒரு சைவ சமய நூல். இது சிவபெருமானோட பெருமைகளை நமக்கு எடுத்து சொல்லுது. சிவபுராணம் மாணிக்க வாசகரால எழுதப்பட்டது. ஈசனும் அதை எழுதினாரு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிவபுராணத்தோட பெருமைகளை இப்ப நம்ம பார்க்கலாம். தில்லையில ஒரு ஆனி மாசம் ஆயுள் நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமான் ஒரு அந்தணரா மாறி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்துக்கு வந்தாராம். வந்தவரு மாணிக்க வாசகர் கிட்ட, நீங்க எழுதின திருவாசகத்தை ஒரு முறை அப்படியே சொல்லுங்க, நான் அதை ஓலை சவடிகள்ல எழுதிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். மாணிக்க வாசகரும் உக்காந்துருந்த மாதிரியே ஐம்பத்தோரு பதியங்கள் கொண்ட திருவாசகத்தோட அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் சொல்ல சொல்ல சிவபெருமான் எழுதிக்கிட்டாராம். அப்படி சிவபெருமான் எழுதின எல்லா ஓலைச்சுவடிகளையும் கொண்டு போய் நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி வச்சுட்டு சிவபெருமான் மறைஞ்சு போயிட்டாராம். அடுத்த நாள் காலையில ஆனி மாசம் மகா நட்சத்திரம். கோவிலுக்கு வந்த எல்லா அந்தணர்களும் தீட்சிதர்களும் சிவபெருமானோட சன்னதியை திறந்து பார்க்கும்போது அங்க ஃபுல்லா வெறும் ஓலைச்சுவடிகளா இருந்ததாம். அதை பார்த்து ரொம்ப எல்லாரும் பயந்துட்டாங்களாம். அந்த எல்லா ஓலைச்சுவடிகளையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசியில ஓலைச்சு ஒரு ஓலைச்சுவடியில மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு கையெழுத்து போட்டிருந்ததாம். இதையெல்லாம் பார்த்த தீட்சிதர்களும் அந்தணர்களும் ரொம்ப பிரமிப்பாயி அவங்க எல்லாருமா சேர்ந்து மாணிக்க வாசகர் இருந்த இடத்தை நோக்கி வந்தாங்களாம். மாணிக்க வாசகரை பார்த்து அவர்கிட்ட விஷயத்த சொல்லி அவரை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தாங்களாம். ஓலைச்சுவடிகள்ல உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில பெருமானோட கையெழுத்தையும் பார்த்து பிரமிச்சு போன மாணிக்க வாசகர், ஆமா இது நான் சொல்ல சொல்ல எழுதப்பட்டதுதான், ஆனா இத வந்து எழுதுனது சிவபெருமான் தான் எனக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுட்டாராம். தீட்சிதர்கள் மாணிக்க வாசகர்கிட்ட ஓலை சுவடில் உள்ள ஒவ்வொரு திருவாசகத்திற்கும் பொருள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். மாணிக்க வாசகர் மந்தகாச புன்னகையோட நடன கோலத்துல இருக்க நடராச பெருமானை காட்டி, இந்த எல்லா பாடல்களோட பொருளே இவர்தான் அப்படின்னு சொன்னாராம். அப்படி மாணிக்க வாசகர் சொன்ன உடனே அங்க ஒரு ஒளி தோன்றுச்சாம். இந்த ஒளியை நோக்கி சென்ற மாணிக்க வாசகர் சிவபெருமானோட இரண்டர கலந்துட்டாராம். ஆனி மகம் மாணிக்க வாசகரோட குரு பூஜை நாள். இப்ப சிவபுராண வரிகளோட சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். நமச்சிவாய அப்படிங்கிற அஞ்செழுத்து மந்திரத்துலதான் சிவபுராணம் தொடங்குது. சிவபுராணத்தோட முதல் ஆறு வரிகள் வாழ்க அப்படின்னு முடியும். அதுக்கு அடுத்து வர அஞ்சு வரிகள் வெல்க அப்படின்னு முடியும். அடுத்து வர எட்டு வரிகள் போற்றி அப்படின்னு முடியும். இப்படி ஆறு அஞ்சு எட்டு அப்படின்னு அமைச்சிருக்கிறது திருவாசகத்தோட அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் குறிக்கிறது. சிவபுராணத்தோட முப்பத்தி ரெண்டாவது வரியில மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படின்னு பாடியிருப்பாரு. இது மாணிக்க வாசகர் முப்பத்தி ரெண்டாவது வயசுல முக்தி அடைவாரு அப்படிங்கிறத சூச்சகமா குறிக்குது. திருவாசகத்தோட பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற வரி நம்ம எல்லாரையும் உருக்குறதா இருக்கு. ரமண மகரிஷி திருவண்ணாமலையில தனது அம்மாவோட உடம்பு சரியில்லாம இருந்தப்ப அம்மாக்கு பக்கத்துல உட்காந்து திருவாசகம் படிச்சாராம். அன்னைக்கு ராத்திரியே அவங்க அம்மா முக்தி அடைஞ்சிட்டாங்களாம். காஞ்சி மகா பெரியவர்கிட்ட குழந்தை இல்லாத ஒரு தம்பதி போய் அவங்களோட குறைய சொன்னாங்களாம். மகா பெரியவர் திருவாசக புத்தகத்தை கையில கொடுத்து ஒரு குறிப்பிட்ட பதிகத்தை தினமும் படிக்க சொன்னாராம். அவங்களுக்கு வரிசையா ஆறு குழந்தைங்க பிறந்துச்சாம். இறந்த வீட்டுல கட்டாயமா சிவபுராணம் படிக்கணும். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என சுவை நிறைந்த திருவாசகத்தோட பெருமைகளை நிறைய இருக்கு. அதை இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ். இந்த திருவாசகத்தோட சிறப்புகள் எல்லாமே நான் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜில் தான் பார்த்தேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தப்ப இதோட பெருமைகளும் கதைகளும் நிறைய இருந்தது. அதை எல்லாமே தொகுத்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை எழுதுனது யாருன்னு தெரியல. அப்படி அவர் தெரிஞ்சா அவருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்மளோட சமய நூல்களை பத்தின குறிப்புகளை ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, சிவபெருமானின் பெருமைகள் வாழ்க வாழ்க. ஓம் நமச்சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கும் மந்திரங்களுக்கும் என்னுடைய ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.